ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். சிவபெருமானுக்குரிய மிக உயர்ந்த விரதமாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி விரதம். சிவனுடைய அருளை பெறுவதோடு பலவிதமான பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளா மகா சிவராத்திரி கருதப்படுது. இந்த வருடம் மகா சிவராத்திரி எப்ப வருது, இந்த நாளில் எந்த நேரத்தில் சிவபூஜை வந்து செய்யணும், மகா சிவராத்திரி விரதத்தை எந்த நாளில் கடைபிடிக்கணும், எந்த நாளில் இரவு கண் விழித்து சிவ வழிபாடு வந்து செய்ய வேண்டும், நான்கு கால ஜாம பூஜை எப்படி வந்து செய்யணும், இந்த நான்கு கால பூஜைகளில் எந்த சாமத்தில் சிவபெருமானுக்கு என்னென்ன பொருளை கொண்டு அபிஷேகம் வந்து செய்வாங்க, எந்த மலர் கொண்டு அர்ச்சனை செய்து என்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும், அதே மாதிரி எந்த நேரத்தில் வந்து விரதத்தை வந்து நிறைவு பண்ணணும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி தோன்றிய திருத்தலம் வந்துட்டு எது, மகா சிவராத்திரிக்கு பின்னாடி சொல்லக்கூடிய புராண கதைகள் என்ன அப்படின்னு மகா சிவராத்திரி குறித்த முழு தகவலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் வந்து கொடுத்துருக்கேன். அதனால இந்த வீடியோவை முழுவதுமாக வந்து பாருங்க. அப்பதான் நீங்கள் முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு ஹைப்பும் அதுக்கப்புறமா லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. மகா சிவராத்திரி அப்படின்றது சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கான மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் சிவ வழிபாடு செய்வது பல மடங்கு அதிக பலனை கொடுக்கும். பல பிறவிகளில் செய்த பாவங்களிலிருந்தும் அதனால ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடிய பேராற்றல் மிகுந்த அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி திருநாள். இந்த வருடம் மகா சிவராத்திரி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. இந்துக்களோட மிக முக்கியமான வழிபாட்டு நாட்கள்ல ஒன்னா சொல்லப்படுவது தான் மகா சிவராத்திரி. குறிப்பா சிவபக்தர்களால மிக பிரம்மாண்டமா இந்த விழா கொண்டாடப்படுது. சிவராத்திரி என்ற சொல்லுக்கு சிவனுக்குரிய ராத்திரி அப்படின்னு பொருள். இந்த நாளில பக்தர்கள் விரதமிருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வேண்டி பூஜைகள் செய்து வழிபாடு செய்வாங்க. மாசி மாத தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுறது வழக்கம். மகா சிவராத்திரி பற்றி புராணங்கள்ல பல கதைகள் சொல்லப்படுவதுண்டு. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய இரவு அப்படின்னு சொல்லப்படுது. மற்றொரு கதைகளின்படி சிவபெருமான் அன்னை பார்வதியை திருமணம் செய்து கொண்ட இரவே மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பக்தியோட விரதமிருந்து வழிபட்டா நன்மைகள் அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், குடும்ப வாழ்க்கை சிறக்கும், துன்பங்கள் கஷ்டங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி தினம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். ஆனா பொதுவா திதி தொடக்கம் அப்படின்றது அந்த நாளோட சூரிய உதயத்திலிருந்து தான் நாம கணக்கீடு பண்ணணும். அப்படி வந்து பார்த்தோன்னா நமக்கு சதுர்த்தசி திதி திதியானது சூரிய உதயத்தில் என்னைக்கு தொடங்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாறாம் தேதியில தான் வந்து தொடங்கும். இருந்தாலும் அந்த திதியானது பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்று மாலை வந்து முடிவடைகிறதுனால நாம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதியை தான் மகா சிவராத்திரி விழாவாக வந்து எடுத்துக்கணும். அதனால தான் இந்த வருடம் சில பக்தர்களுக்கு வந்து குழப்பம் வருவதுண்டு. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இரவு கண் விழித்து பூஜை செய்யணுமா, பிப்ரவரி பதினாறாம் தேதி இரவு கண் விழிக்கணுமா அப்படின்ற ஒரு குழப்பம் வந்துட்டு இருக்கும். அதற்கான தெளிவான விளக்கத்தை நாம் வந்து பார்த்துடலாம். பஞ்சாங்கத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி அன்னைக்கு மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுறது வழக்கம். இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு வந்து செய்வாங்க. இந்த வருடம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட இருக்கு. இதனால மகா சிவராத்திரி விரதத்தை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கடைபிடிக்கணுமா, பிப்ரவரி பதினாறாம் தேதி கடைபிடிக்கணுமா, எந்த நாளில் இரவு கண் விழித்து சிவ வழிபாடு செய்யணும் அப்படின்ற சந்தேகம் பல பேருக்கும் வந்துட்டு இருக்கு. அது பற்றி நாம வந்து பார்க்கலாம். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி என்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு தான் சதுர்த்தசி திதி துவங்குது. அதே மாதிரி பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை ஆறு மணி இருபத்தாறு நிமிஷத்தோட சதுர்த்தசி திதி நிறைவடைஞ்சு விடுது. அதுக்கப்புறமா அமாவாசை திதி வந்துடுது. மகா சிவராத்திரி வழிபாடு அப்படின்றது இரவு முழுவதும் கண்விழித்து செய்யப்பட வேண்டிய ஒரு வழிபாடு. சதுர்த்தசி திதி இருக்கக்கூடிய நாளில் மாலை நேரத்தில் துவங்கி அன்று இரவு முழுவதும் நான்கு காலங்களாக பிரித்து சிவ வழிபாடு வந்து நடக்கும். அதாவது மகா சிவராத்திரி வழிபாடு துவங்கும் போதும் சரி, நிறைவு பெறும் போதும் சதுர்த்தசி திதி வந்துட்டு இருக்கணும். அப்படி பார்த்தா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை இந்த சதுர்த்தசி திதி வந்து துவங்கி பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு முன்பாகவே நமக்கு சதுர்த்தசி திதி வந்து நிறைவடைஞ்சிருது. இப்போ நமக்கு இரவு முழுவதும் இந்த சதுர்த்தசி திதி எந்த நாளில் இருக்கு அப்படின்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றுதான் இரவு முழுவதுமே இந்த சதுர்த்தசி திதி வந்துட்டு இருக்கு. அதனால பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு அப்புறமா மகா சிவராத்திரி வழிபாட்டை வந்து துவக்கி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு காலத்துல நடக்கக்கூடிய சிவ பூஜையில நாம வந்து கலந்துக்கணும். பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்னைக்கு காலை ஆறரை மணியோட நான்காம் கால பூஜை வந்து நிறைவு செய்யணும். அதனால பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை ஆறு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கே சதுர்த்தசி திதி வந்து நிறைவடைஞ்சிருது. அதனால மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கிறவங்க பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் வந்து தொடங்கிடணும். தொடங்கி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இரவு முழுவதும் அந்த நாள் முழுவதும் வந்து விரதம் இருந்து அன்று இரவு நடக்கக்கூடிய அந்த நான்கு கால பூஜையிலும் வந்து கலந்துக்கிட்டு இரவு முழுவதும் வந்து கண் விழித்து சிவ வழிபாடு வந்து செய்யணும். பிப்ரவரி பதினாறாம் தேதி அதாவது திங்கட்கிழமை காலை பாரணை செய்து நீங்கள் வந்து உணவு வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த பிப்ரவரி பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அன்றும் அன்று பகல் முழுவதும் தூங்காமல் இருந்துட்டு மாலை ஆறு மணிக்கு அப்புறமா சிவபெருமான வழிபாடு வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு பண்ணிட்டு அன்னைக்கு தான் நீங்கள் வந்து தூங்கணும். பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை அன்று இரவு தான் நாம் வந்து தூங்கணும். இப்போ இது வரைக்கும் எந்த நேரத்தில் இந்த சதுர்த்தசி திதி வந்து துவங்குது, எந்த நாளில் நாம் இரவு கண் விழித்து பூஜை செய்யணும் அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக நான்கு கால பூஜைக்கான நேரங்கள் அது குறித்த தகவலையும், அது கூடவே இந்த நான்கு கால பூஜையில் முக்கியமாக ஒரு காலத்தில் மட்டும் நாம் கண்டிப்பாக வந்து பூஜை செய்யணும். அந்த நேரத்தில் மட்டுமாவது நாம் இரவு கண் விழித்து பூஜை செய்தால் இந்த நாள் முழுவதும் நாம் கண் விழித்த பலன் நமக்கு வந்து கிடைக்கும். அது என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல நான்கு கால பூஜைக்கான நேரம் பற்றி பார்த்துடலாம். முதல் கால பூஜை வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணி பதினோரு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி அன்று இரவு ஒன்பது மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் முதல் கால பூஜைக்கான நேரம். ரெண்டாம் கால பூஜை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இரவு ஒன்பது மணி இருபத்தி மூணு நிமிஷத்திலிருந்து அதிகாலை பன்னெண்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும், அதாவது பிப்ரவரி பதினாறாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் நமக்கு இரண்டாம் கால பூஜை. மூன்றாம் கால பூஜை அப்படின்றது பிப்ரவரி பதினாறாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மணி முப்பத்தாறு நிமிஷத்திலிருந்து அதிகாலை மூணு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் மூன்றாம் கால பூஜை. நான்காம் கால பூஜை அப்படின்றது பிப்ரவரி பதினாறாம் தேதி அதிகாலை மூணு மணி நாற்பத்தேழு நிமிஷத்திலிருந்து காலை ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் நான்காம் கால பூஜை. இந்த நேரத்தில் கண் விழித்து சிவபூஜை செய்தால் சிவனுடைய அருள் வந்து கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதம் வந்துட்டு இருக்கிறவங்க பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்திலிருந்து பகல் மூணு மணி பத்து நிமிஷம் வரையிலான நேரத்தில் பாரணை செய்து உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க மூணாம் கால பூஜையில் மட்டுமாவது விழித்திருந்து சிவனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது அன்னை பராசக்தி ஈசனை வழிபட்டு வரங்கள் பெற்றக்கூடிய காலமாக வந்து சொல்லப்படுது. அதனால இந்த சமயத்துல நாமும் சிவபெருமான மனதார வேண்டினா நமக்கும் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை. இந்த நான்கு கால பூஜை நேரத்திலும் மிக முக்கியமானதா சொல்லக்கூடிய காலம் நள்ளிரவு பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து அதிகாலை பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் நடைபெறக்கூடிய நிஜித கால பூஜை. இந்த நேரத்தில் மட்டுமாவது நாம கண்டிப்பா வந்து பூஜை வந்து செய்யணும். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு வில்வத்தால அர்ச்சனை செய்து பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபடுவது வந்து சிறப்பு. இது எதுவும் முடியாதவர்கள் சிவனை நினைத்து தியானம் செய்யலாம். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்வது சிறப்பு. அடுத்ததா நான்கு கால பூஜை முறைகள் குறித்த தகவலை நாம வந்து பார்க்கலாம். அம்பிகைக்கு ஒன்பது நாள் நவராத்திரி, சிவனுக்கு ஒரு நாள் சிவராத்திரி என்பது ஆன்மீக மொழி. மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தசி திதியை மாத சிவராத்திரி அப்படின்னு நாம வழிபாடு செய்தாலும் வருடத்துக்கு ஒரு முறை மாசி மாதம் வரக்கூடிய சதுர்த்தசியை மகா சிவராத்திரி நாளா கொண்டாடுறோம். அன்றைய தினம் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரைக்கும் அனைத்து சிவன் கோவிலிலும் சிவபெருமானுக்கு நான்கு காலங்களாக பூஜைகள் வந்து நடக்கும். உலக உயிர்களை காப்பதற்காக ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு நீலகண்டனாக காட்சி தந்த தினமே மகா சிவராத்திரி தினம் அப்படின்னும், சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற இரவே மகா சிவராத்திரி அப்படின்னும், சிவபெருமான் அக்னி சொரூபமாக காட்சியளித்த நாள் அப்படின்னும், சிவபெருமான் தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்தி காட்டிய திருநாள் அப்படின்னும் மகா சிவராத்திரி கொண்டாட பலவிதமான காரணங்கள் புராணங்கள்ல வந்து சொல்லப்படுது. மகா சிவராத்திரி இரவை நான்கு காலங்களா பிரித்து சிவ பூஜைகள் வழிபாடுகள் நடத்துறது வழக்கம். மகா சிவராத்திரியோட முதல் காலம் அப்படின்றது பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வழிபட்ட நேரம் அப்படின்னும், ரெண்டாவது காலம் அப்படின்றது மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட நேரம் அப்படின்னும், மூணாவது காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தஜாம பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டு வரங்கள் பெற்ற காலம் அப்படின்னும், நான்காவது கால பூஜை அப்படின்றது தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வழிபட்டு ஆசி பெற்ற காலம் அப்படின்னும் சொல்லப்படுது. நான்கு காலங்களிலும் காலத்துக்கு ஒன்றாக நான்கு வேதங்களும் ஓதப்பட்டு வேத நாயகனாக ஈசனுக்கு பூஜைகள் வந்து நடத்தப்படும். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு நடத்தப்படும் நான்கு ஜாம வழிபாட்டு முறைகள் வழக்கமான சிவ வழிபாடுகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. இரவு முழுவதும் நான்கு காலங்களாக சிவபெருமானுக்கு நடத்தப்படும் பூஜைகள் பத்தி நாம இங்க தெளிவா வந்து பார்க்கலாம். மகா சிவராத்திரியின் நான்கு கால பூஜைகள். முதல் ஜாம பூஜை சிவலிங்கத்துக்கு பஞ்சகவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பால், தயிர், நெய், கோமியம், கோசலம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வில்வ மாலை சாத்தி தாமரை பூ கொண்டு அர்ச்சனை வந்து பண்ணுவாங்க. பயத்தம்பருப்பு சேர்த்த பொங்கலை இறைவனுக்கு நெய்வேத்தியம் வந்து செய்யணும். இந்த முதல் ஜாம பூஜையில் ரிக்வேதம் வந்து ஓதணும். இரண்டாம் ஜாம பூஜை பஞ்சாமிர்தம் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் சந்தனமும் தாமரை பூவும் சாற்றி துளசியால் அர்ச்சனை செய்து பாயசம் நைவேத்தியம் வந்து படைக்கணும். இந்த ஜாம பூஜையில் யஜுர்வேதம் ஓத வேண்டும். மூன்றாம் ஜாம பூஜை இறைவனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து அரைத்த கற்பூரத்துடன் ஜாதி முல்லை பூவை சாற்றி வழிபாடு வந்து செய்யணும். வருடத்தில் ஒரே ஒரு முறை இந்த மூன்றாம் ஜாம பூஜையில் மட்டும் சிவபெருமானுக்கு தாளம்பூ சமர்ப்பிக்கப்படும். அதாவது உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் எந்தவித பேதமும் இல்லாமல் அருளை வழங்க வேண்டும் அப்படின்னு பார்வதி தேவி சிவபெருமானை வேண்டிய காலமாக சொல்லப்படுவதால் எந்த இறை வழிபாட்டுக்கும் பயன்படுத்தப்படாத தாளம்பூ இந்த ஒரு பூஜையின் போது மட்டும் படைக்கப்படும். அது மட்டுமல்லாம மூன்று இலைகள் கொண்ட வில்வத்தால் அர்ச்சனை செய்து அன்னம் நைவேத்தியம் செய்து சாம வேதம் ஓத வேண்டும். நான்காம் ஜாம பூஜை சிவபெருமானுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யணும். அரைத்த குங்கும பூவுடன் நந்தியாவட்டை பூவை சாத்தி நீலோற்பவ பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்போது இறைவனுக்கு அன்ன நைவேத்தியம் படைத்து அதர்வன வேதத்தை ஓதுதல் முறையாகும். அடுத்ததா இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த மகா சிவராத்திரி விரதம் தோன்றின தலம் குறித்த தகவலை நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தசியில சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கப்பட்டாலும் வருடத்துக்கு ஒரு முறை மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தசியை மகா சிவராத்திரியா கொண்டாடிட்டு வர்றோம். பல சிறப்புகள் நிறைந்த இந்த நாள் சிவ வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்ற நாளா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து விரதமிருந்து ஈசனை வழிபாடு செய்தா வருடத்துல வரக்கூடிய பனிரெண்டு சிவராத்திரிகளில் விரதம் இருந்த பலனையும் இந்த ஒரே நாள்ல நாம வந்து பெற முடியும் அப்படின்றது ஐதீகம். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக பக்தர்கள் அனைவரும் விரதமிருந்து வழிபடும் உன்னதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி திருநாள். மகா சிவராத்திரி எதற்கு கொண்டாடப்படுது அப்படின்றதுக்கு புராணங்கள்ல பல கதைகள் இருக்கு. அதை நம்ம ஏற்கனவே வந்து சொல்லிட்டோம். சக்தி வாய்ந்த நம்மளுடைய பாவங்களை போக்கி புண்ணியங்களை தரக்கூடிய மிக அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இப்படிப்பட்ட மகா சிவராத்திரி எங்கு தோன்றியது, அந்த தலத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில்தான் அப்படின்றது பலருக்கும் தெரியாத ரகசியமா வந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல தான் கோடி சூரிய பிரகாசத்தோட சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார் அப்படின்னு புராணங்கள்ல குறிப்புகள் இருக்கு. இதன் பின்னணியில ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்க ரெண்டு பேர்ல யார் பெரியவங்க அப்படின்ற ஒரு சண்டை வந்துட்டு வருது. அவங்களுடைய சண்டையை தீர்த்து வைக்குமாறு தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிக்கிட்ட போய் முறையீடு வந்து பண்றாங்க. அதை ஏத்துக்கிட்ட சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிளம்பாக விஷ்ணு பிரம்மா இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியும் வந்து தோற்றம் வந்து கொடுக்கிறாரு. அந்த நெருப்பு பிளம்பு மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பரவி மிக பிரம்மாண்டமா காட்சி கொடுக்குது. அந்த நெருப்பு பிளம்பு விஷ்ணு பிரம்மா ரெண்டு பேருக்கிட்டையும் என்னுடைய அடிமுடியை யார் முதல்ல தொட்டுட்டு வர்றாங்களோ அவரே இந்த உலகத்துல பெரியவர் ஆவார் அப்படின்னு சொல்லுது. உடனே விஷ்ணு வாரக, அதாவது பன்றி உருவம் எடுத்து அந்த நெருப்பு பிளம்போட அடியை வந்து காண்பதற்காக பூமியை வந்து துளையிட்டு உள்ள போறாரு. பிரம்மனோ அன்னப்பறவையாக மாறி நெருப்பு பிளம்போட முடியை கண்டு வருகிறேன் அப்படின்னு உயர பறந்து போறாரு. பல ஆண்டுகள் யுகங்களாக முயன்றும் விஷ்ணு பிரம்மா ரெண்டு பேராலையும் அந்த நெருப்பு பிளம்போட அடிமுடியை காண முடியல. இது ஈசனின் செயலாகத்தான் இருக்கும் அப்படின்றத உணர்ந்த விஷ்ணு தன்னுடைய முயற்சியை கைவிட்டு திரும்பி வந்துட்டாரு. அவர்கிட்ட இருந்த ஆணவம் காணாமல் போயிடுச்சு. ஆனா பிரம்மா கிட்ட இருந்த அகந்தை மட்டும் நீங்கல. உயர பறக்க முடியாம சோர்வடைந்து திரும்பி கொண்டிருந்த பிரம்மா ஒரு தாளம்பூவை பாக்குறாரு. அந்த தாளம்பூ ஈசனோட முடியிலிருந்து விழுந்து பல நூறு யுகங்களாக கீழே வந்து வந்துகிட்டு இருக்கிறத அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. நெருப்பு பிளம்பின் முடியை தான் கண்டதாக பொய் சொல்லணும் அப்படின்னு அந்த தாளம்பூ கிட்ட பிரம்மா வந்து கேட்டுக்கிறாரு. தாளம்பூவும் அதற்கு சம்மதம் வந்து கொடுத்து தரை எங்கியதும் அந்த தாளம்பூ பொய்சாட்சி வந்து சொன்னது. உடனே நெருப்பு பிளம்பாக இருந்த சிவபெருமானுக்கு கோபம் வந்தது. அந்த நெருப்பு பிளம்பில் இருந்து சிவபெருமான் வெடித்து கொண்டு லிங்க வடிவில் வெளியே வந்தார். விஷ்ணுவுக்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களையெல்லாம் கொடுத்த சிவபெருமான் பொய் சொன்னதற்காக பிரம்மாவுக்கு பூமியில் கோவில் இல்லை என்றும் தாளம்பூ இனிமேல் பூஜைக்கு தகுதியற்ற மலர் அப்படின்னும் சாபம் வந்து கொடுத்துட்டாரு. இந்த நிகழ்ச்சி நடந்தது திருவண்ணாமலையில் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இதன் மூலம் உலகத்துல திருவண்ணாமலையில தான் முதன் முதல்ல அக்னி தோன்றியது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அக்னியில் இருந்துதான் சூரியன், சந்திரன் பிரகாசங்கள் மற்றும் தீப ஒளிகள் தோன்றின அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த அக்னியிலிருந்து வெளிவந்த சிவபெருமான் லிங்கோத்பவர் வடிவில் காட்சி கொடுத்தார். இதனால் திருவண்ணாமலையில் தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தோன்றியது அப்படின்றது உறுதியாகுது. மாசி மாத சிவராத்திரி அன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்ததால் மகா சிவராத்திரி அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படுது. இதுவரைக்கும் இந்த பதிவில் மகா சிவராத்திரி குறித்த பல தகவல்கள் வந்து நான் வந்து கொடுத்திருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இன்னும் மகா சிவராத்திரி குறித்த நிறைய வீடியோக்கள், தகவல்கள், அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள், அதே மாதிரி நம்ம நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து தீர இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள், மகா சிவராத்திரியில் நாம் என்னென்ன ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் வர இருக்குது. அதனால் மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறங்க. வரக்கூடிய மகா சிவராத்திரியில் அனைவருமே சிவபெருமானின் அருளை பெற்று வாழ்க்கையில் அனைவரும் இனிமையாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.